தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, போன வருஷம் முழுவதிலும் நீங்க இந்த Jiva padhaai யூடியூப்பை நீங்க ஒவ்வொரு நாளும் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வருஷத்துல கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுல உங்களை சந்திக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வருஷத்துல இந்த முதல் நாள்ல கர்த்தர் உங்களுக்காக தந்த வாக்கு தத்தம் ஏசாயா அறுபத்தி ரெண்டு ரெண்டு மூணு நாலு வாசிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் இது. இந்த வசனத்து மூலமாக உங்கள அநேக பேருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்திருப்பாரு. நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இதனால அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறேன். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம் கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜா முடியுமாய் இருப்பாய். நீ இனி கைவிடப்பட்டவ எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமாய் இருக்கிறார், உன் தேசம் வாழிக்கப்படும். பாருங்க, மேல பார்த்தோம், ஆஹ் கர்த்தருடைய வாயினால உங்களை அருமையாக சொல்லி அழைக்கக்கூடிய வார்த்தைகள், ஆஹ் நீ கர்த்தருடைய கை அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜா முடியுமா இருப்பாய். இந்த வருஷத்துல நீங்க ஆண்டவருடைய கரத்துல வந்து ஒரு ராஜா வந்து ராஜாவோட பிள்ளைய போல ராஜா முடியுமாக இருப்பாயின்னு வா வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ராஜாதி ராஜாவுடைய தேவாதி தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. க கர்த்தர் வந்து அந்த அளவுல உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். அடுத்து பாருங்க, இனி நீ நீ கைவிடப்பட்டவா எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். இந்த நாள்ல கடந்த நாட்களை நீங்க பாதிக்கப்பட்ட நிலையில ஒரு பாழான தேசம் போல பாழான வாழ்க்கையாக வந்து கஷ்டப்பட்ட வாழ்க்கையாக நொறுக்கப்பட்ட வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். ஆனா இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உங்களோட குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பாருங்க, நீ இனி கைவிடப்பட்டவ எண்ணப்படாமலும் இருப்பாய். நீங்க ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. இன்னும் யாருமே உங்களை கைவிடப்பட்ட நிலை உங்களுக்கு இனி வராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும், நீங்க பாதிக்கப்பட்ட நிலையில இனி பாதிப்பு வராம ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீ எப்சிப்பா என்றும் உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். பாருங்க, பியூலான்னு சொன்னாக்க சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமா இருக்கிறார். ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்கிறார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். இந்த வருஷத்துல கர்த்தர் இந்த வருஷம் முழுவதிலும் உங்க மேல பிரியமாக இருந்து பாதிக்கப்பட்ட நிலையிலெல்லாம் ஆண்டவர் சரி பண்ணி இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி எழுப்பார். ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருந்து உங்களை தனக்கு ஒரு மணவாட்டியாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரு. உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாரு. இந்த வசனத்துப்படி இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்க வாழ்க்கை ஆண்டவர் கட்டி எழுப்பாரு. கர்த்தர் உங்க மேல பிரியமா இருப்பாரு. ஆண்டவர் உங்களுக்கு மணவாளனாக ஆண்டவர் மாறி இருக்கிறாரு. உங்களை மணவாட்டியாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரு. உங்களை ஆசீர்வதித்து இந்த வருஷம் முழுவதும் வழி நடத்துவாருன்னு சொல்லி நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உங்க ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் இந்த வருஷம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பா. ஏசப்பா, கைவிடப்பட்ட நிலையில ஆண்டவரே, பாதிக்கப்பட்ட நிலையில ஆண்டவரே அப்பா உங்க ஸ்தோத்திரம். தன்னுடைய வாழ்க்கை குடும்பமும் ஆண்டவரே உங்க ஸ்தோத்திரம் அப்பா பாழானது போல ஆண்டவரே நொறுக்கப்பட்ட நிலையில இருந்த ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் இந்த வருஷத்துல அவங்களோட வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க. குடும்பத்தை ஆண்டவரை கட்டி எழுப்புங்க ஐயா. ஆண்டவரே உங்க ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகள் மேல ஒவ்வொருத்தர் மேலையும் ஆண்டவரே நீங்க பிரியமாக இருந்த ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் அப்பா நீர் ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே உங்க சொந்த மனவாட்டிகளாக ஆண்டவரே ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே நீர் வழிநடத்த வேண்டும் ஆண்டவரே ஆசீர்வதிங்க. இந்த நாளை கூட கர்த்தாவே உங்க ஸ்தோத்திரம். ஏசாப்பா அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசாப்பா உங்க ஸ்தோத்திரம். வியாதியில பலவீனத்துல இருக்கிற பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிற ஆண்டவரே த-, அப்பா தனக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே சமாதானப்படுத்துங்க ஆண்டவரே. அவங்களுடைய வாழ்க்கையில கட்டி எழுப்புங்க. குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க. உங்களுடைய பிள்ளைகள் மேல ஒவ்வொருத்தர் மேல நீர் பிரியமாக இருந்து வழி நடத்துங்க ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.